வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
காஷ்மீரில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய சூழ்நிலையில் டில்லியில் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை நாட்டின் முப்படை தலைமை தளபதி அனில் சௌஹான், எல்லை பாதுகாப்பு படை பி எஸ் எஃப் தலைவர் தல்ஜித் சிங் சௌத்ரி ஆகியோர் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். நமது ஆட்சி சுத்தமான தூய்மையான அரசாக இருக்கும், ஆட்சியில் ஊழல் குற்றவாளிகள் இருக்க மாட்டார்கள் என கோவையில் நடந்த கருத்தரங்கில் அக்கட்சி தலைவர் விஜய் பேசினார். அழைக்க யாரும் இல்லாததால் தனித்து நின்று நடிகர் விஜய் புலம்புகிறார் என்று அமைச்சர் கோவி செழியன் விமர்சித்துள்ளார். அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் நடந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி விலைகளை உயர்த்தப்பட்டதிலிருந்து ஆயிரம் ரூபாய் குறைத்து விற்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாதாரண கற்கள் மீதான சீனரேஜ் தொகையை மெட்ரிக் டன் ஒன்றுக்கு முப்பத்தி மூன்று ரூபாயாக நிர்ணயம் செய்யவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் கன்னியாகுமரி அருகில் ஆழ்கடலில் எண்ணெய் எரிவாயு எடுக்க வழங்கப்பட்ட அனுமதியை உடனடியாக மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் மோடியின் மனதின் குரல் நிகழ்ச்சிக்கு அனுமதி தராமல் மக்களை அலைக்கழித்த திமுக அரசின் அதிகாரப்போக்கு நியாயமற்றது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். நான் நினைத்திருந்தால் விஜயுடன் போவதற்கு கூட கதவு திறந்திருக்கிறது என்று சொல்லலாம், அந்த கதவையும் நான் மூடினேன் என விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலர் சண்முகம் குற்றம் சாட்டியுள்ளார். காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்ததாக அசாம், மேகாலயா மற்றும் திரிபுரா மாநிலங்களில் பதினான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கனடா நாட்டின் வான்கூவர் நகரில் இசை விழா கூட்டத்தில் அதிவேக கார் புகுந்த சம்பவத்தில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.